நோ, இப்போ எதுக்கு நாங்களை வர சொன்னேன்?
நம்மளும் எத்தனை நாளைக்கு தான்டா உழைச்சி உழைச்சி வீட்டிலே உட்காந்து கிடக்கிறது? ஒரே நாளில் பணக்காரன் ஆகணும். அதுக்கு நம்ம திருடினா மட்டும்தான் முடியும். இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கெலாம் நம்ம ஒரு வீட்டில் திருட போகிறோம்.
அண்ணா, 9 மணிக்கு போகலாம் திருட.
ஏன்பா?
இல்லை குரு, 8 மணிக்கு சுகர் மாத்திரை போகலாம், என் பொண்டாட்டி வர அடிப்பா.
உங்களை மாதிரி சோதா பசங்களை வச்சு திருட நினைக்கிற பார்த்தியா? என்ன சொல்லணும்டா? இந்தா அந்த ஆதார் கார்டை புடி. இந்த ஆதார் கார்டை அந்த முக்கில் இருக்கிற கடையில் கொடுத்து ட்ரில்லிங் மிஷின் வாடகைக்கு வாண்டு வா. அந்த வீட்டுக்குள்ளே ஓட்டோ போட்டு தான் திருட போகிறோம் நம்ம, சரியா?
நம்ம திருட போகிற வீட்டில் நாய் இருந்தால் என்னென்ன பண்ணுறது?
நம்ம திருட போகிற வீட்டில் நாய் இருக்குது, அது தெரிஞ்சுதான் உங்ககிட்ட மயக்க சென்ட் வாண்டர் சொன்னேன். எங்கடா அது? கூடாது. டேய், என்னடா மயக்க சென்ட் வாண்டர் சொன்னால் ரூம் ஸ்ப்ரே வாண்டு வந்திருக்கீங்க?
குரு, நீங்கள் கொடுத்த 30 ரூபாய்க்கு இந்த செண்டு தான் கொடுத்தாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
பிளான் ஓகேவா? போகிறோம், கிடைக்கிற எல்லா பொருளையும் தூக்குறோம். Okay?
Okay boss.
The next day.
Night அடித்த பணத்தை இப்பயே பிரிச்சா நம்ம மாட்டிப்போம். 2-3 நாள் போட்டோம், அதுக்கப்புறம் ஆளுக்கு பதே ஷேர் பண்ணிக்கலாம், சரியா?
ஓகே குரு.
எல்லாம் ஓகே. நேற்று என் ஆதார் கார்டை யார்ட்டையோ கொடுத்தேன்டா.
ஏன்டா தான் கொடுத்தீங்க?
எங்கடா அது?
அது பணத்தை அள்ளும்போது இடைஞ்சலா சொல்லிட்டு அந்த வீட்டில் வச்சுருந்தேன் பாஸ்.
அடங்கொம்மால.